என்னத்த மோளே, முடி அம்புடும் சிக்கா இருக்கு. இது கொப்புன்னு சாரம் தானே டி?
நான் துணியெல்லாம் தட்டுல இருந்து நீ எடுத்துட்டியா?
சரி சரி.
ஒரே சாரியை மட்டும் எடுத்துட்டியா?
சரி மக்களே, போட்டு போட்டு.
பண்ண எங்க ஒருத்தி கிடக்கு.
சரி மாட்டு போட்டு. வாரத்துக்கு ஒரே எண்ணெய் வச்சு குளினா கேக்குதா?
இங்க பாரு, எப்பளும் மொபைல குத்திட்டு இருக்கியா? அவன்கிட்ட ஒண்ணும் கேட்காத.
தேவையில்லாத என்ன பேசினா அடிச்செல்லாம் இவ கூட.
ஊட்டி நினைச்சனா அடிச்சு சும்மா இருல.
ஏய், நான் சும்மா இருக்கேன். அவன்கிட்ட சண்டைக்கு போறேன் நான் இப்போ.
சும்மா.
கேடு அம்மா, நான் மற்ற சர்மியோட போட்டாடி அம்மா.
பிறகு போ மக்களே, பிள்ளை போ.
ஆர்டருக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
என்ன தப்பா?
என்னத்த போனா பல்ல அடிச்சு உடச்சு போடுவேன்.
எங்க போ? ஓ, உள்ள குட்டிகளோட சேர்ந்து அலமீன் அடக்க
ஆலம்பி நடப்பாலே நடப்பாலே. EMI போன மாசம் கட்டுனது யாருல? அவளுக பணம் அவன் உண்டாக்குனது.
விடு.
ஒரு ஆர்டர் 8000 10,000 பிள்ளை மேக்கப் தடவி கொண்டு வாரான்.
உள்ளவளா எல்லாம் இவளை பத்தி குறை சொல்ல நீ வருவ, என்னட்ட தான் வருவா.
சகுந்தலாக்கா.
ஓ செல்ல காளே.
மோளு பேனா பாக்கிய?
ஆமா, இங்கே இரு.
நிறைய பேன் கிடக்கா மோளு.
பேனு பெருசா இல்ல ஆண்டி, ஈரு ஸ்டெப்பு கிடக்கு.
அக்காளே, விஷயம் கேட்டியா? ஏன்னா மோளுக்கு கல்யாணம் ரெடி ஆச்சு பாத்தியா?
அப்படியா? மோளே யாரு இவளுக்கா?
இவளுக்கு ஏதாவது ரெடி ஆச்சா?
இவளுக்கு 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 எவனை லவ் பண்ணானே ஏமாத்தினானே அவன் போறானே. இவ காதல் தோல்வி இவளுக்கு. காதல் முடிய பத்தியாக்கா? இந்த முடி எந்த சம்பந்தக்கா வரும்? நீ போட்டி எழும்பி போட்டி எழும்பி.
நீங்க என்ன அளவெடுக்க சொல்லிய?
என்ன, என்ன, என்ன?
என்னத்த சொன்ன வந்து?
உனக்கு என்ன தெரிய மாட்டேது?
குடும்பத்தை தீ கேக்குண்டா?
குடும்பத்தை நீ போட்டி உள்ள
இந்த குட்டியை நான் லவ் பண்ணி கட்டிடுவியா?
இது குட்டியால பயண மாதிரி இருக்கு. மூக்கே வடிச்சு இங்கே கம்மலும் போடாம என்னத்துல ஒரு பொட்டு வச்சிடாமலே கொண்டு போனேன்.
நல்ல.
அதுக்கு இவ்வளவு மோளை கட்டலாமே. அவளும் கட்டலாம்.
தள்ளை மோன உடனே என்ன கங்கணம் கட்டி வாங்க.
அண்ணி வாங்க பேசிட்டு போ அண்ணி.